திருப்போரூரில் திமுகவின் முப்பெரும் விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் கலைஞர் அரங்கத்தில் காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவும் சேர்மனுமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் வருகின்ற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளும் திமுகவை துவங்கி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பவள விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் எனவும் இல்லங்கள் தோறும் கழக கொடியை ஏற்ற வேண்டும் எனவும் கிளைகள் தோறும் மூத்தோர்களை வைத்து கழக கொடியை ஏற்ற வேண்டும் என்றும் ஒவ்வொரு பகுதியிலும் பதினைந்து வயதிற்கு மேற்பட்டவர்களை இளைஞரணி உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்றும் பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை விரைவில் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் அன்பு செழியன், இளைஞரணி துணை செயலாளர் தையூர் விஜயகுமார், ஒன்றிய துணை செயலாளர் ரமேஷ் உட்பட மாவட்ட ஒன்றிய நகர கிளைக்கழக நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர் உட்பட பலர் பங்கேற்றனர்.
சேர்த்திட இன்றியமையாத பணியை அந்தந்த வார்டுகளில் கிளைகளிலும் செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஒன்றிணைந்து செயல்பட்டு இளைஞரணி புதிய உறுப்பினர்களை சேர்த்து பவள விழாவையொட்டி திருப்பூர் வடக்கு ஒன்றியத்தில் அடங்கிய வார்டு கிளை கழகங்கள் ஏற்கனவே அமைத்துள்ள கொடி கம்பங்களை புதுப்பித்து புதிய கழக கொடிகளை ஏற்றி புதிய பொலிவு மிக்க கழக கொடி கம்பங்களை மாற்றிட வேண்டும் என்று நாம் நெஞ்சென்று உணர்ந்த தலைவர் தளபதி அவர்கள் அன்பு கட்டளை ஏற்று கழக முப்பெரும் விழாவையொட்டி நம்முடைய திருப்பூர் வடக்கு ஒன்றியத்தில் அடங்கிய கிளைகளில் அமைக்கப்பட்டுள்ள கொடி கம்பங்கள் பழுதாக இருந்தால் புதுப்பித்து கழக கொடியை ஏற்றி வருகிற செப்டம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் என்று ஏற்றிவிட வேண்டும் என்று வடக்கு ஒன்றிய கழகம் ஒருமனதாக முடிவெடுக்கப்படுகிறது. அந்த காவிய தலைவன் தென்னாட்டு காந்தி இந்நாட்டு இங்கர்சால் என்று அனைவராலும் போற்றப்படும் அரசியல் மாமேதை நாம் என்றும் நம் இதயங்களில் வாழ்கின்ற பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளை வருகிற செப்டம்பர் பதினாறாம் தேதி காலை ஒன்பது மணிக்கெல்லாம் நம்முடைய திருப்பூர் வடக்கு ஒன்றியத்தில் அடங்கியுள்ள கிளைகளில் உள்ள அனைத்து கொடி கம்பங்களிலும் மூத்த கழக முன்னோடிகளை வைத்து கழக கொடிகளை ஏற்றி இனிப்பு வழங்கி எழுச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்று திருப்பூர் வடக்கு ஒன்றிய கழகம் ஒருமனதாக முடிவெடுக்கப்படுகிறது. நந்தனம் ஒய்எம்சிஏ திடலில் நடைபெறவுள்ள இம்முப்பெரும் விழாவை நம்முடைய வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் கழக நிர்வாகிகள், கழக செயல்வீரர்கள் உள்ளிட்ட கழகத்தின் அனைவரும் அலைகடலம் என திரண்டு வந்து பங்கேற்பது என திருப்பூர் வடக்கு ஒன்றிய கழகம் ஒருமனதாக முடிவெடுக்கப்படுகிறது.
என்ன கொடுத்து சேர்த்துருக்கணும், கொடுத்துட்டு அந்த ஃபார்மெல்லாம் மறுபடியும் தேவைப்பட்டா சேர்த்து கொடுத்துருக்கணும். அவர்களுக்கும் மாவட்ட துணை உறுப்பினர்களுக்கும் தலைமை செயற்குழு உறுப்பினர்களுக்கும். அண்ணன்.